தமிழக மக்களுக்கு வணக்கம். பாலியல் வன்முறைக்கு தீர்வு நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். பாலியல் வன்முறைக்கு
திருக்குறளின் வழியில் தீர்வை ஏற்படுத்தும் நெய்தல் எழுச்சிக்களம்.
தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். இன்றைக்கி மக்களை ஒருங்கிணைப்பதில் என்ன பணிகள், இன்றைக்கி என்ன டைட்டில்? பெண்ணாக பிறந்தது வேதனையா? பெண்ணாக பிறந்தது வேதனையா? ஆமாம், பெண்ணாக பிறந்தது வேதனை தான், வேதனை தாயா அப்படின்னு யார் சொல்கிறா? எல்லா பெண்களும் தான். என்னங்க பெண்ணாக பிறந்த வேதனை எல்லா பெண்களுமா சொல்கிறாங்க? சொல்லுவாங்கல்ல. எல்லா பெண்களும் தங்களது வாழ்க்கையில் ஒரு நாளாவது ஏண்டா பொண்ணாக பிறந்து தொலைச்சோம் அப்படிங்கிற வேதனையை அடைவார்கள். எங்கள் தமிழ்நாட்டிலங்க, உலகம் முழுவதும் இது நடக்குது. ஏன் இப்படி நடக்குது? இயற்கையும் அவர்களை வஞ்சித்தது. ஏன்னா அவங்களுடைய உடல் அமைப்பு, அவங்களுக்கு வந்து இப்படி தான் உடை அணியணும், இப்படி தான் போகணும், இப்படி தான் அவங்க வாழணும் அப்படிங்கிற மாதிரியான இயற்கை உடல் அமைப்பு கொடுத்துருக்கு. ஏன்னா ஆணாதிக்கம் அவங்க உடலின் மீது பார்வையை செலுத்தி கொண்டே இருக்கிற மாதிரியான உடல் அமைப்பை கொடுத்துருச்சு. என்னங்க எப்படி சொல்கிறீங்க? உண்மைதானா? இதுதான் ஆய்வு முடிவா? பிறகு சும்மா சொல்லலைங்க, நீங்கள் சாதாரணமான இயல்பாக இருக்கிற பெண்கள் கூட இப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்றதை எங்களால் ஏற்றுக்க முடியுது. ஆனால் எல்லா பெண்களும் சொல்கிறீங்களே, என்ன எல்லா பெண்களும் நினைக்க வேண்டிய சூழலை நானாதிக்கம் உருவாக்கிறது. 1950ல், நான் சொல்கிறது 1950களில் ஃப்ரான்ஸில் செமந்தி பூவா அப்படிங்கிற ஒரு பெண் பேராசிரியர், அவங்க the second sex, second செக்ஸ்னால் என்ன அர்த்தம்? இரண்டாம் பாலினம். செகண்ட் செக்ஸ்னால் நீங்கள் வேறு எங்கேயோ போயிடாதீங்க. செக்ஸ்னால் பாலினத்தின்படி அப்படி சொல்கிறாங்க. செகண்ட் செக்ஸ் அப்படின்னா இரண்டாம் பாலினம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இயற்கை பெண்களை வஞ்சித்து விட்டது, அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் அப்படிங்கிற ஒரு தொல்லை இருக்குது, அதனால் அவங்க வந்து அந்த வேதனையை அனுபவிக்க வேண்டியிருக்கு. பிறகு அவங்க உடல் அமைப்பை ஒரு அழகியல் தோற்றத்தோடு உருவாக்கிருச்சு. அதனால் என்ன ஆகுது, இந்த ஆணாதிக்கம் பெண்ணை எப்போ பார்த்தாலும் போக பொருளாகவே பார்க்கக்கூடிய ஒரு சூழலை இயற்கை உருவாக்கியிருக்கு. அதுதான் இயற்கை பெண்களுக்கு செய்த கொடுமை அப்படின்றாங்க பேராசிரியர். புரட்சி பெண் அவங்க. அவங்க வந்து ஆண்கள் சொல்கிறபடி தான் பெண்கள் வாழணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆண்களை நீங்கள் யார் சொல்லி வாழ்கிறீங்க? நாங்களாக வாழ்ந்துக்கிறோம். அதே மாதிரி தான் பெண்கள் நாங்களாக வாழ்ந்துக்கிறோம், நீ என்ன எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது போப்பா அப்படின்ட்டு சுதந்திரமாக தன்னை வாழ வைத்து கொண்ட வாழ்ந்த புரட்சி பெண் சமந்தி பூவா பிரான்ஸில். அவங்க சொல்கிறாங்க, பெண்ணாக பிறந்ததுக்காக நான் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்துச்சு அப்படின்னு. யோசிச்சு பார்த்தியா, புரட்சி பெண்ணுக்கே அந்த நிலைமைனா, அதுவும் பிரான்ஸில் இருக்கக்கூடிய உயர்வான அறிவு நிலை, கல்வி நிலை, பொருளாதார நிலை, பல்வேறு புரட்சிகளிலே அங்கே ஏற்படுத்தியிருக்காங்க பிரான்ஸில் பெண்கள். அப்படிப்பட்ட அந்த நாட்டிலேயே கூட பெண்ணாக பிறந்ததற்காக ஒரு நொடியேனும் ஒரு புரட்சி பெண் நினைக்கிறார் என்றால் மற்ற இடத்துல சொல்லவா வேணாம்? அப்படி பண்ணியிருக்கு இந்த ஆணாதிக்கம். அப்போ அந்த இயற்கை வஞ்சித்திருக்கு. அந்த ஆணாதிக்கம் அந்த இயற்கையினுடைய அந்த படைப்பை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு பெண்களை பாலியல் ரீதியாகவே பார்ப்பதும் அணுகுவதும் செயல்படுவதுமாக நடந்து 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 கடைசியில் பாலியல் வன்முறை பண்ணுறது தான் வாழ்க்கை முறைக்கு இந்த ஆணாதிக்கம் வந்துவிட்டது. இப்போ புரியுதா? அதனால தான் பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, பெண்ணாக பிறந்தது வேஸ்ட்டு, எதுக்குடா பொண்ணாக பிறந்தோன்னு. அப்படி நினைக்காதீங்க பெண்களே. பெண் என்கிற பாலினம் உயர்வானதே. நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்லலை, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலால் பெண் ஐம்புலனும் ஒன்று கூட்டி ஆளுமை செய்தது போல் உலகில் பிறந்த இனங்களிலே மிகச்சிறந்த உயர்வான இனம் பெண் இனம் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. திருவள்ளுவர். எதுக்கு நான் அதை சொல்கிறேன்? இனிமேல் பெண்களே, தமிழக பெண்களே, நீங்கள் பெண்ணாக பிறந்ததை ஏன் என்று வேதனைப்படக்கூடாது. பெண்ணாய் பிறந்ததற்காய் பெருமைப்படுவாய் பெண்ணுனமே என்று உரைக்கிறான் நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர் செல்வரசன். ஏன் அப்படி சொல்கிறேன்? ஆணாதிக்கத்துக்கு தெரியுது. ஆணாதிக்கம் என்ன செய்யுது? ஆஃப்டால் பொம்பளை பொட்டை கோழிக்கு புழுதி வடியுது இல்லை. பொம்பளைங்களாம் அறிவு ஆண்களோட குறைவுதாங்க. ஆண்கள் சொல்லித்தாங்க பெண்கள் வாழணும், அவங்களே இஷ்டத்துக்கு வாழ்ந்துடுவாங்களா அப்படின்னு இந்த புருடா விட்டு ரீல் விட்டுக்கிறது, இந்த 420 வேலை பார்க்குறது, இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இதை பெண்கள் எதிர்த்து கேள்வி கேட்டு வருவாங்க தெரியுமா? அப்போ என்ன செஞ்சிடுறது தெரியுமா? அப்படியே பல்ட்டி அடிச்சிடுறது. ஓ, இவ்வளோ நேரம் ஆணாதிக்கமாக பேசிகிட்டு இருந்தேன், அது அப்படித்தான் ஆணாதிக்கமாக பேசிட்டே இருக்கிறது. ரொம்ப நெருக்கி கேள்வி கேட்டவொடனே டப்புன்னு பல்ட்டி அடிச்சு இந்த பக்கம் வந்துடுறது. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாருங்க. அப்படி போடு, எப்படி வர? ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள். சரி, இது முழுசாக சொன்னதா? பாதி தான். உண்மை பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதான் ஆணாதிக்கம் சொல்லாது. என்னைய மாதிரி ஒருத்தன் ஆணாதிக்கத்தில் முகத்திரையை கிழிக்கிறவங்க, அதை நட்ட நடுவாக டாராக கிழிக்கிறவங்க நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் தான் அதை உண்மையை கண்டுபிடிச்சி சொல்லுவோம். இப்போ நான் உண்மையை சொல்லட்டா? ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறார். அந்த பெண் என்ன செய்கிறார்? பின்னாடி நின்றுக்கிட்டு இருக்காரா? அப்படி கிடையாது. அவர் உதவி செய்கிறார். பொருளாதார ரீதியாக, அறிவு ரீதியாக, சிந்தனை ரீதியாக, உழைப்பு ரீதியாக ஒரு ஆண் வெற்றி பெறுவதற்கு ஒரு பெண் வேலை செய்கிறாள், அவருக்கு உதவி புரிகிறாள். அந்த உதவி எதிலிருந்து வருது? அறிவு. புரியுதா? அறிவு இருக்கும் போது தானே உதவி செய்ய முடியும். அறிவு இருக்கும்போது தானே எல்லா வேலையும் பார்க்க முடியும். அறிவு தானே எல்லா வேலையும் செய்கிறதுக்கு. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால், ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் பெண்களின் அறிவு இருக்கிறதுன்னு சொல்லணும். அது சொல்லாது, அதை மறைச்சிடுறது. ஒரு பெண் இருக்கிறார், பார்த்தீங்களா, பெண்கள் உயர்வான இனம் அப்படின்னு சீனை போட்டு உண்மையை மறைச்சிட்டு பாதி பேசிட்டு அப்படியே தப்பிச்சு ஓடிடுறது. எங்கே ஓடுற? உன்னை விட்டா தானே. வா வா இங்கே வா. இன்னிலிருந்து தமிழக பெண்களே, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறார் என்பது பாதிதான். இனிமேல் முழுமையாக நீங்கள் சொல்ல வேண்டியது, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண்ணின் அறிவு, ஒரு பெண்ணின் அறிவு, ஒரு பெண்ணின் அறிவு, அறிவு இருக்கிறது. எங்க வருது பாருங்க, அந்த ஆணாதிக்கத்தை சொல்லாது. ஆண்களுக்கு தான் அறிவு இருக்கு, பெண்களுக்கு அறிவு குறைவு தான். அவ ஆண்கள் சொல்கிறபடி தான், வழிநடத்துகிறபடி தான், ஃபார்வேர்டு பண்ணுற வழி தான் பெண்கள் வாழணும்னு சீனா போட்ட ஆணாதிக்கமே. இப்போ புரியுதா? ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண்ணின் அறிவு, அறிவு, அறிவு இருக்கிறது. நீ அறிவு இல்லைன்னா எத்தனை நாளாக ஏமாத்திக்கிட்டு இருக்க? இப்போ உண்மையை கண்டுபிடிச்சோம்ல. எனவே நான் உங்களுக்காக பரிந்துரை செய்கிறேன் பெண்களே, பெண்ணாக பிறந்ததற்காக வேதனைப்பட வேண்டாம், பெண்ணாய் பிறந்ததற்காக பெருமைப்படுவாய் பெண்ணினமே. இந்த மாதிரி ஆணாதிக்கம் பெண்களை அடக்குமுறை செய்வதையெல்லாம் ஆய்வு ரீதியாக கண்டுபிடித்து பெண்ணினத்தின் மீது பாலியல் வன்முறை செய்கிற ஆணாதிக்கத்தின் தோலையும் முகத்திரையும் கிழிக்கிற சேனல் தான் இது, நெய்தல் எழுச்சி களம். நீங்கள் என்ன செய்யணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க, நோட்டிஃபிகேஷன் வரும். நான் சொல்லக்கூடிய வீடியோ, பேசக்கூடிய வீடியோ, கருத்துக்கள், ஆய்வு முடிவுகள், தீர்வுகள் உங்களுக்கு வரும். அதை நீங்கள் கேட்டுக்கிட்டு உங்களுக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை, மற்ற எந்த வன்முறை பிரச்சனையும் இல்லைங்கிறத நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். அதுதான் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். அதனுடைய நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர் தான் செல்வரசன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா? சரி, இன்றைக்கி இது போதும். நம்பி வீடியோ பேசி முடிக்கிறேன் தாயி, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருமா. இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழர் சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.